சின்ன வயசுலேருந்தே முட்டை சோறுனா அலாதி பிரியம் எனக்கு. அதுலேயும் இந்த மாதிரி அப்பளம்லாம் போட்டு எங்கள் அம்மா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தருவாங்க. நீங்கள் முட்டை பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள்.
கடாயில்
அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு அப்பளம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே ஆயிலில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், தாராளமாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் மூணுமே கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த அளவு நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறமா முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே பெப்பர் பவுடர், உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை, பொரிச்சு வச்சிருக்க அப்பளத்தையும் நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. முட்டை ரொம்ப உடஞ்சு போயிடக்கூடாது. இந்த மாதிரி கூட குக் பண்ணி வச்சிருக்க ரைஸ் சேர்த்துக்கலாம்.
இது இருக்கணும்.
நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பாய்.